உங்களுக்கு தான் அந்த வீடியோ. தெளிவாக தெரிஞ்சு கொள்ளுங்கள். நம்மளை மாரி எத்தனை லேடிஸு, எத்தனை குழந்தைகள், எவ்வளோ ஆசிரியர்கள், எவ்வளோ மக்கள் நம்ம வீடியோ நல்லா பார்க்குறாங்க. நல்ல விஷயத்தை பேசுவோம், நல்லதே சொல்லுவோம் தானே எதிர்பார்க்குறாங்க. அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை கமாண்டில் போடுறாங்கன்னுட்டு அந்த வார்த்தையை வந்து நீங்கள் வெளிப்படுறீங்களே, அது உங்களுக்கே குச்சமாக தெரியலையா? நீங்கள் போடுறத பார்த்துட்டு பசங்க பார்த்துட்டு அதே வார்த்தையை அவங்களும் வந்து போகிற கல்வியில் பசங்களோட பசங்களாக பேசி அதை வந்து வார்த்தைகள் தப்பான முறையில் பயன்படுத்துவாங்கன்னு உங்களுக்கு புரியலையா? அந்த வார்த்தைகளை தெரியலாமா புரியலாமா? உங்களுக்கு வந்து கமாண்டில் போட்டால் நீங்கள் நேரடியாக போய் அந்த நம்பரை எடுத்து நீங்கள் பேசுங்க. நீங்கள் ஏன் தவறான வார்த்தைகளை தப்பு தப்பாக அசிங்க அசிங்கமாக பேசுகிறீங்க? கமாண்டில் போட்டால் நீங்கள் நேராக தான் ஃபோன் பண்ணி பேசணும். நீங்கள் ஏன் அதுமாதிரி பேசுகிறீங்க? நம்ம வீடியோ எவ்வளோ பேர் பார்க்குறாங்க. உங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஃபாலோவர்ஸ் ஏறணும், நம்ம சப்ஸ்கிரைப் ஏறணுங்கிறதுக்காக நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல வார்த்தைகளை உச்சரிங்க. அது வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். நீங்கள் தப்பான வார்த்தைகளை பயன்படுத்துகிறதால சின்ன சின்ன பசங்கள், சின்ன சின்ன குழந்தைகள் நம்ம செல்லெலாம் பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது இந்த மாரிலாம் இந்த அக்கா போடுறாங்களே, இந்த சகோதரிகள் போடுறாங்களே, ஆண்கள் இந்தமாரி கமாண்டில் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த வார்த்தைகளை உச்சரிப்பாங்க. நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயந்தான் நம்ம குடும்பத்தில் உள்ள பசங்களும் சரி, வெளியில் உள்ள மக்களும் சரி, அதை வந்து தவறான பாதையில் வந்து போயிட்டுருக்குறாங்க. நீங்கள் தயவு செஞ்சு இன்னுமே அந்தமாரி வார்த்தைகளை பேசாதீங்க. உங்களுக்கு டிஆர்பி ஏறணுங்கிறதுக்காக நீங்கள் இந்தமாரி வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது. நல்ல விஷயத்த பேசினாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நிறைய நல்லதே நடக்கும். நமக்கு வந்து எனக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, பண்ணலனாலும் சரி, ஆனால் ஒன்று, நல்ல விஷயத்தையே நல்லதையே செயல்படுத்துவோம், நல்லதையே பேசுவோம். நல்லதையே பேசுனாதான் கண்டிப்பாக நம்ம மக்கள் துணை, நமக்கு இறைவன் துணை நமக்கு நிறைய என்றைக்கும் பாதுகாப்பாக இருக்கும், நல்லதே நடக்கும். நீங்கள் ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்கிறது வந்து மக்களுக்கு வந்து நல்ல வார்த்தைகளாக இருக்கணுமே தவிர குழந்தைகள் மாத மனதில் வந்து புண்படுற மாரியும் இருக்கக்கூடாது, பாதிக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன். நல்ல வார்த்தைகள் சொன்னால் தான் நமக்கு நல்ல விஷயங்களே நடக்கும். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே தவறான பாதைகள், தவறான வார்த்தைகள். அது என்றைக்குமே பேசாதீங்க, பேசாதீங்க. நல்லதையே செயல்படுத்துங்க.